1000 ஆண்டுகளுக்கு முன் ஒரு தமிழ் அரசன் கடலை கடந்தான், வெல்லத்தான். இது ராஜேந்திர சோழன், உலகை சிலிர்க்க வைத்த போர் நாயகன். அவரது ஆட்சியில் சோழ பேரரசு ஒருபோதும் தோல்வியுறாத சக்தியாக வளர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து இலங்கை வரை விரிந்தது. மட்டுமல்ல, தெற்கு கிழக்காசியாவையும் வென்றது. ஆனால் அவர் இதை எப்படி சாதித்தார்? 11ஆம் நூற்றாண்டில் தெற்கு கிழக்காசியாவை ஸ்ரீ விஜய பேரரசு ஆதிக்கம் செலுத்தியது. இந்தியாவுக்கும் சீனாவிற்கும் இடையிலான கடல் வர்த்தக வழிகளை அவர்கள் கட்டுப்படுத்தினர். குறிப்பாக தமிழ் வணிகர்களை அவர்கள் தடுத்தனர். அதைக் கண்டு ராஜேந்திர சோழன் அமைதியாக இருக்கவே இல்லை. 1025ஆம் ஆண்டு அவர் பெரும் கடல் படையெடுப்பை நடத்தினார். 100க்கும் மேற்பட்ட சோழ கடற்படைகள் கடலுக்கு விரைந்து எதிரிகளின் உள்ளத்தை நடுக்கம் கொள்ள வைத்தன. தீவிரமான போர் நடந்தது. ஆனால் சோழர்கள் யாரையும் விட்டுக் கொடுக்கவில்லை. ஒருவராக ஒருவர் ஸ்ரீ விஜயாவின் முக்கியமான நகரங்களை ராஜேந்திர சோழன் கைப்பற்றினார். கடாரம், இன்றைய மலேசியா, சுமத்ரா மற்றும் தாய்லாந்தின் சில பகுதிகள் சோழ பேரரசின் கட்டுப்பாட்டிற்கு வந்தன. வெற்றிக்கு பிறகு அவர் வெறும் ராஜ்யத்தையே ஆளவில்லை. தமிழ் வணிகர்களை, தமிழ் கலாச்சாரத்தையும் தெற்கு கிழக்காசியாவில் வேரூன்றி வளர செய்தார். அவர் வெறும் போர் வீரன் இல்லை, தமிழரின் பெயரை தெற்கு கிழக்காசியாவில் பதித்த மாபெரும் அரசன். இன்று கூட மலேசியா, இந்தோனேசியாவில் தமிழ் கல்வெட்டுகள் அவரின் வீரத்தை கூறுகின்றன.